Welcome to triple E cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வெங்காயம் கடலைப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அடுத்து ஒன்றை ஒன்னேகால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கருகிராமல் லைட்டாக வறுத்தாலே போதும். அடுத்து இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன், நல்லா உரித்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கோங்க எண்ணெயில். வறுத்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே இதுக்கு நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து இது இருக்கட்டும். அடுத்து அதே பேனை எடுத்துக்கோங்க. அதில் திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா சின்னதாக, எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கருகிராமல் வதங்கினாலே போதும். அடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடர் மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு மீடியமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலா அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலா எல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம குழம்பு நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம சூடான சாதத்தோடு இதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.